உழவு இயந்திரங்கள் ஏனைய இயந்திரங்களை பயன்படுத்தி கரைவலை மீன்பிடியில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்குமாறு மீனவ தொழில்துறையினர் கோரிக்கை விடுக்கின்றனர். இவ்வாறு மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் பாரிய சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுவதோடு சிறிய மீன் இனங்கள் அழிவடையக்கூடும். அதனால் அதனை தடுப்பதற்காக சட்ட ரீதியாக கரைவலை மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. 1984ஆம் ஆண்டு கரைவலை மீன்பிடி கட்டளைகள் அதற்கு சிறந்த உதாரணமாகும். கரையோரத்தையும் கடலையும் பாதுகாப்பதற்கு மாத்திரமன்றி மீனவ தொழில்துறையை முன்னெடுத்துச் செல்ல முடியாத வகையில் சிறிய மீன்கள் இந்த முறையின் ஊடாக அழிவடைகின்றமையினால் இயந்திர உபகரணங்களை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு பெரும்பாலான மீனவர்களும் குறிப்பிடுகின்றனர். பணபலத்தை கொண்டுள்ள ஒரு சில மீனவர்கள் மீன்பிடி வர்த்தகர்களின் ஒரு சிலரின் தேவைக்காக உழவு இயந்திரம் மற்றும் விஞ்ச் இயந்திரங்களை கொண்டு இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றனர். இது சட்டத்திற்கு புறம்பானதெனவும் அதற்கு இடமளிக்க முடியாதென மீனவ மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது.
යාන්ත්‍රික නොවන ආකාරයකින් එළනු ලබන තැනකින් තමයි මේ මාදල ක්‍රියාත්මක කළ යුත්තේ.
இயந்திரங்களை பயன்படுத்தாது இந்த கரைவலை மீன்பிடி நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும்.
ඒ වගේම ගොඩබිම සිට මිනිසුන් කණ්ඩායම් දෙකක් විසින් කායික ශ්‍රමය යොදාගෙන තමයි මේ මාදල ඇදීම කළ යුත්තේ.
கரையிலிருந்து இரண்டு குழுக்களினால் மனித வலுவை பயன்படுத்தி வலையை இழுக்க வேண்டும். இயந்திரங்கள் அற்ற படகை வலையை சுற்றுவதற்காக பயன்படுத்த முடியும்.
ඒ අනුව මේ මාදල වට කිරීම සඳහා භාවිතා කළ හැක්කේ යාන්ත්‍රික නොවන මාදල් ඔරුවක්.
எந்தவொரு இயந்திரமுமின்றி கரைவலை மீன்பிடி முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் பின்னர் கரைவலை கட்டளைகளை மீறி சட்டவிரோதமாக செயற்பாடுகள் இடம்பெறுகின்றமை தெரிய வந்தது.
මේක අනිවාර්යයෙන්ම කිසිදු යාන්ත්‍රික ක්‍රියාකාරකමකින් තොරව සිදු කර ලබන ධීවර කර්මාන්තයක්.
அதனால் சூழல் கட்டமைப்புக்கும் பாரிய பாதிப்பு ஏற்பட்டது.
පසු කාලයකදී මේකට විවිධ අය මේ මාදල් නියෝග මාලාවෙන් බැහැරව ඇත්තටම කිව්වොත් නීත්‍යානුකූල නොවන ආකාරයකින් කටයුතු කිරීමක් සිද්ධ වූ බව අපිට නිරීක්ෂණය වුණා.
அதன் காரணமாகத்தான் இயந்திரங்களை பயன்படுத்தி கரைவலை இழுக்கும் நடவடிக்கைகளுக்கு பதிலாக அதன் கட்டளைகளுக்கு அமைய பாரம்பரிய முறைப்படி அதனை முன்னெடுத்துச் செல்வதற்கு நாம் 2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் திகதியிலிருந்து அறிவித்தோம்.
මේ තත්ත්වය නිසා ධීවර කර්මාන්තයේ යම් යම් පිරිස් අතර වගේම පරිසර පද්ධතියටත් යම් අහිතකර බලපෑම් තත්ත්වයක් සිදුවන බවට වාර්තා වුණා.
828 கரைவலை இழுக்கும் நடவடிக்கைகள் நாட்டைச் சூழ இடம்பெறுகின்றன. கூடுதலானவை பாரம்பரிய முறைப்படி இடம்பெறுகின்றன. நாம் புதிதாக ஒன்றை அறிமுகப்படுத்தவோ நீக்கவோ இல்லை.
බලපෑම් රාශියක් වෙච්ච නිසා තමයි අපි යන්ත්‍ර සූත්‍ර භාවිතා කර මාදල් කටයුතු ඉදිරිය වෙනුවට මාදල් නියෝග මාලා ක්‍රියාත්මක කිරීම තමයි අපි ඉල්ලීම කරේ, දැනුම් දීම කරේ.
கரைவலை கட்டளைகளின் கீழ் உள்ள வகையில் கரைவலை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு நாம் குறிப்பிட்டோம்.